மனிதர்களின் சில கண்டுபிடிப்புகள் நம்மை ஆச்சரியப்பட வைக்கும். அந்த வரிசையில் இன்று நாம் சில பிரமிப்பான பல விண்வெளி ஆச்சரியங்களை பார்ப்போம் வாருங்கள். மனிதன் சூரியனை ஆபத்தான ஒன்றாக மட்டும் பார்த்திருந்தால் கண்டிப்பாக நமக்கு சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் என்ற அளப்பரிய ஆற்றல் கிடைத்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அந்த சூரியனின் அளப்பரிய ஒளி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுவதற்கு தேவையான ஒன்றை தயாரித்ததால் தான் நாம் சூரியனின் ஆற்றலை பல விதங்களில் உபயோகப்படுத்துகிறோம். அதே போலதான் மனிதனின் பலவிதமான கண்டுபிடிப்புகள் நம் உலகிற்கு பல ஆச்சரியமான பல கருவிகளை கிடைக்கச் செய்துள்ளன. அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க போகும் ஒரு அசாதாரணமான கண்டுபிடிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வகை கண்டுபிடிப்புகள் எப்படியெல்லாம் நமக்கு உபயோகப்படுகின்றன என்று நாம் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றாகவே தெரியும், வெற்றிடத்தில், அதாவது விண்வெளியில் நம்மால் எந்த விதமான ஒலி சவுண்டையும் கேட்க முடியாது. ஒலி அலைகள் வெற்றிடத்தில் பயணம் செய்யாது. ஏனென்றால் வெற்றிடத்தில் நமக்கு சவுண்டு கேட்க வேண்டும் என்றால் அங்கு நாம் அனுப்பும் ஒலி அலைகள் அதிர்வடைய கண்டிப்பாக அணு மூலக்கூறுகள் தேவை. ஆனால் வெற்றிடத்தில் அணு மூலக்கூறுகள் இல்லாத காரணத்தால் நாம் ஏற்படுத்தும் அதிர்வு வைப்ரேஷன் வெற்றிடத்தில் பயணம் செய்வதில்லை. அதனால்தான் நம்மால் விண்வெளியில் எந்த விதமான சவுண்ட் ஒலியையும் கேட்க முடிவதில்லை. சரி, இன்று நாம் விண்வெளியில் நம் சூரியனை சுற்றும் சில கோள்கள் மற்றும் சில துணை கிரகங்கள் அவைகள் ஏற்படுத்தும் வித்தியாசமான சப்தங்கள் சவுண்ட் எப்படி இருக்கும் என்று கேட்போம் வாருங்கள். நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அதாவது விண்வெளியில் தான் சவுண்டு கேட்காதே, அப்படி என்றால் இந்த சவுண்ட் எல்லாம் எப்படி கிடைத்தது என்று. அதற்கான பதிலை மனிதனின் சில ஆச்சரியமான கண்டுபிடிப்புகள் மிக எளிமையாக விளக்கம் கொடுக்கின்றன பாருங்கள். அதாவது சூரிய ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றி தரக்கூடிய கருவி எப்படி வேலை செய்கிறதோ அப்படித்தான் கோள்களில் இருந்து வரக்கூடிய ரேடியோ அலைகளை ஒலி அலைகளாக கன்வெர்ட் செய்வதற்கென சில கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது விண்வெளியில் ஆராய்ச்சி செய்வதற்காக அனுப்பப்படும் ஸ்பேஸ் கிராஃப்ட்களில் ரேடியோ அலைகளை கேப்சர் செய்து அதை அப்படியே சவுண்ட் ஒலி அலைகளாக மாற்றி கொடுக்கப்படும் சில கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கும். அதைத்தான் விண்வெளி ஆராய்ச்சியாளர்களின் உதவியுடன் வேறுபட்ட சவுண்ட்ஸ்களாக நாம் கேட்கிறோம். 7 விதமான மின்காந்த அலைகள் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் உண்டு. அவைகள்தான் radio waves, microwaves, infrared, visible light, ultra violet, X-ray and gamma rays. இந்த மின்காந்த அலைகளில் ஒன்றான ரேடியோ அலைகளைத்தான் அப்படியே கேப்சர் செய்து அதை ஒலி அலை சவுண்ட் வேவ்ஸ்களாக மாற்றுகிறார்கள். இதன் அடிப்படையில்தான் இன்று சில விண்வெளி பொருட்களின் தனித்துவமான சவுண்ட்ஸ்களை கேட்கப் போகிறோம் வாருங்கள்.
முதலில் நம் சூரியன்தான். SOHO solar and heliospheric observatory எனும் ஸ்பேஸ் கிராஃப்டில் டாப்ளர் கிராப் கருவியை பயன்படுத்தி ஒளி அலையிலிருந்து சவுண்ட் வேவ்ஸ் ஒலி அலைகளாக மாற்றப்பட்டுதான் இதோ நம் சூரியனின் ஒலியை நாம் இப்போது கேட்கப் போகிறோம். அடுத்து சவுண்ட்ஸ் ஆஃப் சாட்ரன். சனிக்கோளின் சவுண்ட் இதோ இப்படித்தான் இருக்கும். சனிக்கோளின் துருவங்களில் உள்ள அரோராக்களுடன் ரேடியோ அலைகள் மிக நெருக்கமாக தொடர்பு கொள்வதால் அங்கிருந்து அதிதீவிரமான இன்டென்ஸ் ரேடியோ எமிஷன் ரேடியோ அலைகள் வெளியேறும். அதைத்தான் சனிக்கோளை மிக மிக நெருக்கமாக ஆராய்ச்சி செய்த கசினி ஸ்பேஸ் கிராஃப்டால் கண்காணிக்கப்பட்டது. இப்படித்தான் நாம் ஏற்கனவே கேட்ட சனிக்கோளின் சவுண்ட் சாத்தியமானது. அடுத்து ஜூபிட்டர் போவ்ஷாக். அது என்ன போவ்ஷாக்? அதாவது நம் சூரியனிலிருந்து அதிவேகமாக வெளியேறும் சூரிய காற்று சோலார் விண்டு வியாழனின் காந்த மண்டலத்தை கடந்து செல்லும் போது வியாழனின் காந்த மண்டலத்தோடு ஏற்பட்ட தொடர்பின் காரணமாக சூரிய காற்றின் வேகம் குறையும். அதே போல சூரிய காற்று திசை திருப்பப்படும் வியாழனின் காந்த மண்டலத்தால். இப்படி அந்த இடத்தில் இவைகளுக்கு இடையில் ஏற்படும் மாற்றத்தால் அங்கு ஒரு சோனிக் பூம் எனும் அதிக அளவில் சப்தம் சவுண்ட் உருவாகும். அப்படிப்பட்ட சவுண்டை தான் வியாழனை ஆராய்ச்சி செய்த ஜூனோ ஸ்பேஸ் கிராஃப்ட் கேப்சர் செய்தது. இதோ அந்த சவுண்டை கேளுங்கள். அதன் பின்பு மீண்டும் அதே கசினி ஸ்பேஸ் கிராஃப்ட் சனிக்கோளின் ஆறாவது பெரிய நிலாவான என்சிலேடஸின் சவுண்டை நமக்கு அனுப்பியது. இதோ அந்த சவுண்ட்.
அடுத்து வாயேஜர் 1 ஸ்பேஸ் கிராஃப்ட் 2012 அக்டோபர் முதல் நவம்பர் வரையிலும், அதைத் தொடர்ந்து 2013 ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் இன்டர்ஸ்டெல்லார் விண்மீன்களுக்கான இடைவெளி எனும் இடங்களை நெருங்கிய போது மிக அடர்த்தியான இன்டர்ஸ்டெல்லார் பிளாஸ்மா அல்லது அயனைஸ்டு கேஸ், அதாவது அயனியாக்கம் செய்யப்பட்ட வாயுக்கள் நிறைந்த இடத்தில் ஏற்பட்ட அதிர்வுகளை வாயேஜர் 1 ஸ்பேஸ் கிராஃப்ட் சவுண்ட்களாக கன்வெர்ட் செய்தது. இதோ அந்த சவுண்ட். நன்றி. மீண்டும் ஒரு ஆச்சரியமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.